செட்டை பார்த்தீங்கன்னா அது கஸ்டமருக்கு இப்போ ரெடியாக இருக்கிற செட்டு. இது வந்து கஸ்டமர் எப்படி கேட்டாங்கன்னா, எனக்கு வெண்டிலேட்டர் நிலையா வேணும், எனக்கு வந்து விநாயகருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்க கேட்குற மாதிரி நம்ம முன்கூட்டியே வந்து 3D design ready பண்ணி கஸ்டமைஸ்டாக அவங்ககிட்ட வந்து ஒரு வியூ கொடுத்துருந்தோம், இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. கஸ்டமர் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணி அவங்க கேட்ட மாதிரி ரெடி பண்ணி இப்போ ஃபைனல் ப்ராடக்டாக கையில் நிற்குது. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய கும்பம், விநாயகருக்கு வந்து மாலை போடுற மாதிரி யானைங்க வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா. பார்க்கும் போதே ஒரு எவ்வளோ ஒரு பிரமிப்பாகவும் அழகாகவும் பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா. 11 அடியில் தூண் மாடலில், அதாவது தூண் மாடல்லாம் சும்மா இல்லைங்க, காரைக்குடி மாடலுங்க. காரைக்குடி மாடலில் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா யாழி செட்டு. நம்ம யாழி செட்டு அப்படிங்கிறது நம்மளோட பழங்கால தூண்களில் வந்து நிறையவே பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்ம மகாலட்சுமி வந்து நடுவில் வச்சு எவ்வளோ ஒரு அற்புதமாகவும் பிரம்மாண்டமாகவும் செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா. நீங்கள் இல்லை எனக்கு இந்த மாதிரி மாடல்லாம் வேணாங்க, எனக்கு பர்டிகுலராக இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு சொல்ற கஸ்டமரா அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எந்த மாதிரி கேட்டாலும் கஸ்டமைஸாக செஞ்சு கொடுக்க நாங்க ரெடிங்க.